அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியில் தொடரும் குழப்பம். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவரான ராமதாஸ் அவர்கள் சென்ற மாதம் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் இனிமேல் நான் தான், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருந்த அன்புமணி ராமதாஸை அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்கின்றேன், மேலும் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நானே தொடர்வேன், அது மட்டும் இல்லாமல் நான் இருக்கும் வரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் நானே என குறிப்பிட்டிருந்தார். இது குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் மற்றும் பொருளாளர் போன்றோர்கள் அதிருப்தி தெரிவித்திருந்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளரான திலகபாமா அவர்கள், ஐயா இதுவரையிலும் எடுத்த அனைத்து முடிவுகளும் சரியே, ஆனால் தற்பொழுது எடுத்த முடிவு மிக தவறான முடிவு, அனைத்துமே அன்புதானே, அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தித்தான் அனைத்தையும் செய்ய வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். பல நிர்வாகிகள் ராமதாஸை தொடர்பு கொண்டு சமாதானம் செய்தும் அவர் சமாதானத்தை ஏற்கவில்லை. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு விருப்பத்தின்படியும் பாட்டாளி மக்கள் கட்சியின் விதிப்படி பொதுக்குழு உறுப்பினர்களால் அங்கீகரிக்கப்பட்டவர்களே தலைவராக இருக்க முடியும். நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக 2022ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டேன். பொதுக்குழு அதற்கு முழுமையான ஒப்புதலையும் ஆதரவையும் அளித்துள்ளது. தேர்தல் ஆணையமும் அங்கீகரித்து விட்டது. பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் நானே என குறிப்பிட்டிருந்தார். ஆனால் தந்தை மகனுக்குள்ளான பிரச்சனை இப்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சித்திரை முழு நிலவு திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் இந்த விழா தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதற்கு தலைமை ஏற்றவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். அன்புமணி ராமதாஸை செயல் தலைவராக மட்டுமே அங்கீகரித்த ராமதாஸ் அவர்கள், நானே நிறுவன தலைவர், ஆனால் சித்திரை முழுநிலவு திருவிழா அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நடைபெறும் என அறிவித்திருந்தார். இது தொண்டர்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருந்தது. இருப்பினும் இந்த சச்சரவு சில நாட்கள் ஓய்ந்தது. தந்தை மகனுக்குள் பிரச்சனை இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியில் எந்தவிதமான பிணக்கும் இல்லை, சுமூகமாக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது என அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது. சித்திரை முழுநிலவு திருவிழாவிற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் கொள்கை பாடல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த பாடலில் அன்புமணி ராமதாஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட பாடலில் ராமதாஸ் அவர்களை ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே காண்பித்திருந்தார்கள். மீதமுள்ள அனைத்து இடங்களிலும் அன்புமணி ராமதாஸ் படமே இடம்பெற்றிருந்தது. மேலும் அண்ணன் மாநாட்டிற்கு அழைக்கின்றார் என்றே அந்த பாடல் வரிகள் தொடங்கியிருந்தது. ஆனால் இந்த பாடல் வெளியாகி 24 மணி நேரத்திற்குள் ராமதாஸ் அவர்களால் ஒரு பாடல் வெளியிடப்பட்டது. அதில் ஐயா அழைக்கின்றார் என்ற தலைப்பில் பாடல் வெளியானது. அதில் அன்புமணி ராமதாஸ் படமே இடம்பெறவில்லை. அனைத்து இடங்களிலும் ராமதாஸ் அவர்களே இடம்பெற்றிருந்தார். ராமதாஸ் அவர்கள் தமிழகத்திற்காக செய்த நலன்கள், சமூக திட்டங்கள் என அனைத்தும் இடம்பெற்றிருந்தது. இது தொண்டர்கள் மத்தியில் மீண்டும் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஏற்கனவே நான் தான் தலைவர், நான் தான் தலைவர் என இருவரும் போட்டியிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது தற்பொழுது சித்திரை முழுநிலவு திருவிழா நடைபெற உள்ளது. அதற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என இருவரும் அழைப்பு விடுத்தார்கள். மேலும் தந்தை மகனுக்குள்ளான பிரச்சனை தீர்ந்துவிட்டது என அனைவரும் இருந்த சமயத்தில் தற்பொழுது தந்தை ஒரு பாடலையும் மகன் ஒரு பாடலையும் வெளியிட்டுள்ளார்கள். தந்தை வெளியிட்ட பாடலில் மகன் இடம்பெறவில்லை, மகன் வெளியிட்ட பாடலில் தந்தை முதன்மைப்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுகிறது. மீண்டும் அதிகாரம் மோதல் தலை தூக்க தொடங்கிவிட்டது என பலர் குற்றம் சாட்டி வருகிறார்கள். வேறு சிலரோ இந்த அதிகார மோதலுக்கு காரணமே GK மணிதான். தந்தை மகனுக்குள்ளாக இருந்த சிறிய சிறிய பிரச்சனைகளை ஊதி பெரிதாக்கி அதில் குளிர்காய்ந்து வருகிறார். இவரால் தான் பாட்டாளி மக்கள் கட்சியில் மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டது. இவரை கட்சியிலிருந்தே நீக்க வேண்டும். சமீப காலமாக GK மணி அவர்கள் திமுகவிற்கு ஆதரவாக பேசி வருகிறார். இது போன்றவர்கள் எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியில் இடம்பெற வேண்டும்? பாட்டாளி மக்கள் கட்சியின் மிக உயர்ந்த பொறுப்பான தலைவர் பொறுப்பையே இவருக்கு கொடுத்து பாட்டாளி சொந்தங்கள் அழகு பார்த்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்து விட்டார் GK மணி. அவரை உடனடியாக கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். மேலும் அவரது மகனுக்கு திமுகவில் சீட் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தியதாக செய்திகள் வெளியாகி வருகிறது. இது உண்மையா பொய்யா என்றது தெரியவில்லை. அதே சமயத்தில் தமிழ்குமரன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணி செயலாளராக கொண்டு வரப்பட்டார். ஆனால் அன்புமணி அவர்கள் அவரை செயல்பட விடாமல் தடுத்ததால் தான் அவர் அந்த பதவியையே ராஜினாமா செய்தார் என்று கூறப்படுகிறது. மேலும் GK மணியும் அன்புமணிக்காகத்தான் தனது தலைவர் பதவியும் விட்டுக் கொடுத்திருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில் GK மணி அவர்கள் அன்புமணி ராமதாசுக்கு எதிராக செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நன்றி.